தீவிரவாதத்திற்கு எதிராக என்ன ஆக்ஷன் எடுத்தார்கள்? புள்ளி வைத்த கூட்டணியை வெளுத்த யோகி. 2017இல் yogi adityanath அவர்கள் உத்தரப்பிரதேசத்தின் முதல்வராக பதவி ஏற்றதிலிருந்து உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் கட்டுப்படுத்தப்பட்டதுதான் மிகப்பெரிய சாதனையாக இருந்து வருகிறது. ரவுடிகளின் அட்டூழியம் மிகுந்த மாநிலம் என்று பெயர் எடுத்திருந்த உத்தரப்பிரதேசம் இப்போது ரவுடிகளே பயந்து போய் சரண்டர் ஆகும் மாநிலம் என்ற நிலைக்கு மாறியுள்ளது. அதற்கு காரணம் உத்தரப்பிரதேச முதல்வர் yogi adityanath அவர்களின் இரும்பு கரம் கொண்ட ஆட்சிதான். இப்போது அவர் வைத்துள்ள குற்றச்சாட்டு மிக பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. யோகி அவர்கள் ஆட்சிக்கு வரும் முன்பு யூபியில் சமாஜ்வாடி கட்சி ஆட்சியில் இருந்தது. எப்போதெல்லாம் சமாஜ்வாதி கட்சியின் ஆட்சி வருகிறதோ அப்போதெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாகிவிடும் என்பதுதான் வரலாற்று அறிந்த உண்மை. ஆனால் மத்தியில் congress கட்சியும் மாநிலத்தில் சமாஜ்வாதி கட்சியும் ஆட்சியில் இருக்கும் சமயத்தில் சட்டம் ஒழுங்கை விட பல மடங்கு அபாயகரமான தீவிரவாத பிரச்சனையும் உத்தரப்பிரதேசத்தில் தலை தூக்கியிருந்தது. ஒரு காலத்தில் kasi, லக்னோ, ayothi போன்ற நகரங்களில் எல்லாம் குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. இன்னும் சொல்ல போனால் அப்போதெல்லாம் எந்த இடத்தில் இந்தியாவில் குண்டு வெடித்தது என்பதுதான் பரபரப்பான தலைப்புச் செய்தியாகவே இருக்கும். ஆனால் குண்டு வெடிப்பு என்றால் என்ன என்று கேட்கும் நிலையில் மத்தியில் பாரத பிரதமர் narendra modi ஆட்சி சிறந்து விளங்குகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வாக்கு வங்கி அரசியல் காரணமாக தீவிரவாதிகளின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூட சமாஜ்வாதி கட்சியும் congress கட்சியும் தயங்கியது என்ற பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் யோகி அவர்கள். வாக்கு வங்கி அரசியல் என்பது congress கட்சிக்கு, இன்னும் சொல்லப்போனால் புள்ளி வைத்த கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் இரத்தத்தில் ஊறிய ஒன்று. எந்தெந்த கட்சியெல்லாம் வாக்கு வங்கி அரசியலில் வெறிகொண்டு மத அரசியல் செய்து கொண்டிருக்கின்றனவோ அவையெல்லாம் சேர்ந்துதான் புள்ளி வைத்த கூட்டணியையே உருவாக்கியுள்ளது. இவர்களுக்கு தேச நலனை விட வாக்கு வங்கி அரசியல்தான் முக்கியம். எப்படியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை சமாதானப்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்கள் எண்ணமே தவிர தேச நலன் எல்லாம் இவர்களுக்கு இரண்டாம் பட்சம்தான். கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம் உச்சத்தை எட்டியிருக்கும் நிலையில் யோகி அவர்களுடைய இந்த பரபரப்பு குற்றச்சாட்டு மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது.